உதவும் கரம் உறுப்பினர்களுக்கு இனிய மாலை வணக்கம். மீட்டிங் வந்து டெய்லி எட்டு இருபத்தி ரெண்டுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு கலந்துக்கணும். ஏன்னா அப்பப்போ சில அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கோம், ஏதோ சொல்லிட்டு இருக்கோம். அது சொல்ற அன்னைக்கு வரல அப்படின்னா உங்களுக்கு தெரியாமல் போயிடும். நீங்க சொல்றது கெட்ட விஷயமா இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகும். நல்ல விஷயம் ரீச் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும், ரீச் ஆகாது. இதே கெட்டதை சொல்லியிருந்தா உடனே ரீச் ஆயிடும். எப்படியாவது ஃபோன் பண்ணியா சொல்லிடுவாங்க கடைசிக்கு. நல்லா சொல்றவங்க யாரும் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. அதனால அப்டேட்ஸ் வந்து அப்பப்போ நீ ஏதோ ஒரு அப்டேட்ஸு நியூ அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்போம். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே மீட்டிங் கட்டாயம் க கலந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா நம்ம பத்து நாள் இது ஆஃபர் கொடுத்துருக்கோம். மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் கொடுத்துருக்கோம். பத்து நபர்கள் இணைத்து இரண்டாயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு கிடைக்கிறது. அது முய முயற்சி பண்ணி எல்லாருமே ஐடி போடுங்க. ஐடி போட்டு உங்களோட இது வந்து சிறப்பு பரிசு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ராயல் இன்கம்க்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. இருக்கிற வாய்ப்பை வந்து பயன்படுத்தி இது. உங்களோட நேரடி இணைப்பில் இருக்கிறவங்க வந்து இரண்டு மினிமம் ரெண்டு ஐடி போட்டு அவங்க செலுத்திய தொகையை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அவங்க வந்து எடுக்கிற மாதிரி அவங்களுக்கு இந்த திட்டத்தை பற்றி சொல்லி அவங்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுத்து நீங்கள் ஐடி போட வைங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளோட ரெஃபரல் இன்கம் ரெஃபரல் இன்கம் பற்றி திரு lg. Pragasam சார் வந்து எடுத்து போகிறாரு. சார் வந்து இதில் welcome பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் திரும்பி பேசுவோம். Pragasam sir.
Okay. உதவும் கரம் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று இன்றைய மீட்டிங்கில் நம்ம நம்ம திட்டத்தின் சிறப்பம்சங்களில் இரண்டாவது சிறப்பம்சமான ரெஃபரல் இன்கம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். நம்ம திட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா கொடுத்து நம்ம திட்டத்தில் உதவி செய்து பிறருக்கு, ஒரு முகம் தெரியாத நபருக்கு உதவி செய்து நம்ம திட்டத்தில் சேர்றோம். சேர்றவங்க ஆள் சேர்க்க முடியவங்கிற முடிகிறவங்களும் சேரலாம், ஆள் சேர்க்க முடியாதவங்களும் நம்ம இந்த திட்டத்தில் சேரலாம் அப்படிங்கிறத நம்ம மெயினாக வச்சுருக்கிறோம். ரெண்டு விதமான ஆட்களையும் நம்ம திட்டத்தில் கொண்டு வரணும் அப்படிங்கிறத முக்கியமாக நோக்கமாக வச்சுருக்கிறோம். ஏன்னா பல திட்டங்களை வந்து ரெண்டு பேர் சேர்க்கணும், நாலு பேர் சேர்க்கணும், அஞ்சு பேர் சேர்க்கணும், அவங்க அது கட்டாயம், அப்போ தான் உங்களுக்கு இன்கமே வரும், ஜென்ரேட்டர் ஆகும் அப்படிங்கிற முறையில் தான் வச்சுருக்குறாங்க. அதனால் ஆள் சேர்க்க முடியாதவங்க நம்ம தி மற்ற திட்டங்களில் சேரவே முடியாது. அப்போ நம்ம திட்டங்களை அவங்களையும் சேர்க்குறோம், ஆள் சேர்க்க முடியிறவங்களையும் சேர்க்குறோம். அப்படிங்கிற மாதிரி நம்ம அவங்கள ஏன் ஒதுக்கி வைக்கணும், அந்த மாதிரி ஆட்களும் நம்ம திட்டத்தில் சேர்ந்து நமக்கு எல்லாரும் போல் அவங்களும் அந்த பலனை அனுபவிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வச்சுருக்கோம். சரி, அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கும் இந்த பலன் கிடைக்குன்னா அப்போ ஆள் சேர்க்குறவங்களுக்கு என்ன பலன் அப்படின்ட்டு உங்களுக்கு கேட்கலாம். ஆள் சேர்க்குற திறமை உள்ளவங்களுக்கு தனியாக நம்ம வருமானம் வச்சுருக்கோம். அந்த வருமானத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆள் சேர்க்குறவங்களுக்கு நம்ம திட்டத்தின் சார்பில் ஆட்களை சேர்க்கும் நபர்களுக்கு என்னென்ன சிறப்பு இன்கம் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு குறிப்பிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதில் மூன்று விதமான வருமானம் நம்ம இந்த ரெஃபரல் இன்கமுக்கு நம்ம திட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து ஸ்பாட் இன்கம், ரெண்டாவது ஸ்பான்சர் இன்கம், மூணாவது வீக்லி இன்கம். அப்படி மூணு விதமான வருமான வாய்ப்புகளை பெறு பெறுவதற்கான வாய்ப்புகளை நம்ம இந்த ரெஃபரல் இன்கம் ஆள் சேர்க்குறவங்களுக்காக நம்ம கொடுத்துருக்குறோம். அப்போ ஸ்பாட் இன்கம், அதில் மொதல் இது நம்ம ஸ்பாட் இன்கம். ஸ்பாட் இன்கம் என்ன அப்படின்னா, ஒரு நபரை நம்ம சேர்க்கும்போது உடனடியாக கிடைக்கிற ஒரு வருமானம், அதைத்தான் நம்ம ஸ்பாட் இன்கம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு நபரை நீங்கள் சேர்த்தீங்கன்னா இப்போ உள்ள இதுபடி உங்களுக்கு ஆயிரம் ரூபா சேர்த்த அடுத்த செகண்டு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நபரை சேர்க்குறீங்க, அவருக்கு உள்ள பேமெண்ட் ஒரு உதவித்தொகை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க. ஸ்பான்சர் உங்கள் ஸ்பான்சர்கிட்ட கொடுத்து தான் நீங்கள் அதை பேமெண்ட் பண்ணுவீங்க. அந்த ஸ்பேன் ஸ்பான்சர் பேமெண்ட் பண்ண அடுத்த செகண்டு உங்கள் அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபா வந்திருக்கும். அதுதான் அந்த ஸ்பாட் இன்கம். அது வேறு எதுக்கு டிலே ஆகி நீங்கள் அப்ளை பண்ணி அதை வந்து நீங்கள் கேட்டு அப்புறம் தான் வாங்கணும்னு இல்லை. நீங்கள் போட்டால் அடுத்த செகண்டு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஆயிரம் ரூபா வந்திருக்கும். ஒரு நபரை சேர்த்த அடுத்த செகண்டில் உங்களுக்கு ஆயிரம் ரூபா வந்திருக்கும். அதுதான் ஸ்பாட் இன்கம் சொல்கிறது. இதுக்காக நீங்கள் உங்கள் வாலெட்டில் இவ்வளோ வந்தால் தான் எடுக்கணும், அதில் பெர்மிஷன் கொடுத்தா தான் எடுக்கணும், அப்ரூவல் கொடுத்தா தான் எடுக்கணும் இப்படிங்கிற எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்கள் ஸ்பான்சர்கிட்ட உங்கள் பேர், ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்க. அப்புறம் இந்த உதவித்தொகை ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்தையும் கொடுக்குறீங்க. அவங்க உங்களுக்கு ஒரு ஐடி கிரியேட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ப ஐநூற்றி பத்து யாருக்கு அனுப்பணுமோ அதை அனுப்புவாங்க. அனுப்பி முடித்ததும் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபா வந்துடும். ஆக அதுதான் ஸ்பாட் இன்கம் நம்ம சொல்கிறோம். ரைட், அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்குறது ஸ்பான்சர் இன்கம். இந்த ஸ்பான்சர் இன்கம் என்னென்னா, ஒரு நபரை சேர்க்குறது அப்படி ஸ்பாட் இன்கம்னு வச்சுருக்கோம். பத்து நபர்களை சேர்ப்பவர்கள் அப்படிங்கிறது, பத்து நபரை சேர்த்தா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஒரு போனஸ் மாதிரி வச்சுருக்கோம். அதை தான் நம்ம ஸ்பான்சர் இன்கமில் மொதல் இதாக நம்ம வச்சுருக்கிறது. பத்து நபர்களை சேர்க்குறவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா. அப்புறமா இருபத்தி ரெண்டு நபர்களை சேர்ப்பவர்களுக்கு டோட்டலில் ஏற்கனவே பத்து சேர்த்துருப்பீங்க, அப்போ இன்னும் ஒரு பன்னிரெண்டு பேர், அப்படி மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் வரும்போது திரும்பவும் ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரரூபா கிடச்சிருக்கும், இப்போ ஒரு நாலாயிரரூபா கிடைக்கும். நீங்கள் உங்கள் டோட்டலில் அப்புறம் ஐம்பத்தி ஒரு நபர்கள் வரும்போது திரும்பவும் ஒரு நாலாயிரரூபா கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் டோட்டலில் எழுபத்தி மூணு நபர்கள் வரும்போது திரும்பவும் ஒரு நாலாயிரரூபா கிடைக்கும். இப்போ தொண்ணூற்றி ஒன்பது நபர்கள் சேர்த்தா நீங்கள் சேர்த்தீங்கன்னா அப்புறமா ஒரு நாலாயிரரூபா கிடைக்கும். இப்படி ஒரு நூறு நபர் நீங்கள் வைங்களேன், நூறு நபர் நீங்கள் சேர்க்குறேன்னு வைக்க வைக்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்பான்சர் இன்கம்மை உங்களுக்கு ஒரு பதினெட்டாயிரரூபா உங்களுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து உங்களுக்கு பதினெட்டாயிரரூபா வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நூறு நபரை நீங்கள் இப்போ பத்து நபரை சேர்த்தீங்கன்னா ஸ்பாட் இன்கம்லேயே உங்களுக்கு பத்தாயிரரூபா உங்களுக்கு கிடைக்கும். அது போக உங்களுக்கு இந்த போனஸாக ரெண்டாயிரரூபா கிடைக்கும். இருபத்தி ரெண்டு நபர் நபர்களை நீங்கள் சேர்க்கும்போது ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரரூபா, இப்போ ஒரு நாலாயிரரூபா, ஆறாயிரரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஸ்பாட் இன்கம் வழியாக ஒரு இருபத்தி ரெண்டாயிரரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கும். அப்போ இப்படி உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது நபர்கள் சேரும்போது, நூறு நபர்கள் சேரும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த போனஸ் மட்டும் பதினெட்டாயிரமும் உங்களுக்கு ஆட்களை சேர்த்ததுக்குள்ள ஸ்பாட் இன்கம் ஒரு லட்சம் ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து உடனடியாக கிடைக்கிற ஒரு விஷயம். இதற்கு எந்த டிலேயுமே இல்லை. நீங்கள் சேர்த்தா நீங்கள் அதனால் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆள் சேர்க்குறீங்களோ அது உடனடியாக உங்களுக்கு வருமான வாய்ப்பு, நம்ம உடனடி வருமான வாய்ப்பு நம்ம வச்சுருக்கோம் அதில். அதனால் நீங்கள் அனைவரும் இந்த ரெஃபரல் இன்கமில் நீங்கள் கலந்து கொண்டு நம்ம திட்ட லெவல் இன்கமுக்கெல்லாம் நூறு பேர் சேர்ந்தால் தான் ஒரு ஆள் வெளியே வருவாங்க. பல திட்டங்களில் தெரியும், ஒரு ஆள் வெளியே வரேன்னா அறுபது அறுபது கோடின்னு வச்சுருப்பாங்க. ஆனால் அஞ்சு கோடி நபர்கள் சேர்ந்தால் தான் ஒரு ஆள் கிடைக்குங்க. ரெண்டாவது ஆள் கிடைக்கணும்னா இன்னும் ஒரு மூணு கோடி மூன்றரை கோடி சேருங்க. அப்போ எட்டரை கோடி வந்தால் தான் ரெண்டாவது நபருக்கு கிடைக்கும். மூணாவது நபருக்கு எப்போ கிடைக்கும்? திருப்பி ஒரு மூன்றரை கோடி சேருங்க, அப்போந்தான் உங்களுக்கு மூணாவது நபர் கிடைக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள், நீங்கள் எத்தனாவது சேர்ந்துருக்கேன்னு நினச்சி பாருங்கள், அவ்வளோ கிடைக்கும். அவ்வளவு அவ்வளவு டிலே ஆகி கிடைக்குது. இன்னும் சில கான்செப்டில் எட்டு லெவல் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து ஒன்றரை நூற்றம்பது லட்சம் கோடின்னு வச்சுருப்பாங்க. அதுக்கு மூணு கோடி பேர் சேரணும். மூணு கோடி பேர் சேர்ந்தால் தான் நூற்றம்பது கோடி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு நபருக்கு. திருப்பி ரெண்டாவது நபருக்குன்னா உங்களுக்கு திருப்பி ஒரு எழுபத்தஞ்சி லட்சம் பேர் சேர்ந்தால் தான் ரெண்டாவது நபருக்கு கிடைக்கும். மூணாவது நபருக்கு திருப்பி ஒரு எழுபத்தஞ்சி லட்சம். எத்தனை கோடி ஆகுதுன்னு பாருங்கள். அந்த திட்டங்களில் அதில் க்ரௌட் ஃபண்டிங்கில் இருக்கிற ரெண்டு மெயின் கான்செப்ட் இந்த ரெண்டும் தான் இருக்குது. இந்த ரெண்டுலேயும் இவ்வளோ இருக்குது. அப்போ பாருங்கள், நீங்கள் வந்து எவ்வளோ டிலே அது கிடைக்கிறதுக்கு நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது உங்களுக்கு கிடைக்கும்னு. அப்போ இந்த மாதிரி ஆட்கள் இவ்வளோ பேர் சேர்ந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு தெரியாமலே அல்லது தெரிஞ்சே போய் அதில் போய் சேர்றீங்க. அதை போய் என்னன்னு கேட்கவும் மாட்டீங்க. நம்ம அப்படியெல்லாம் இல்லை. அது அப்படி பார்க்கும்போது இரு அஞ்சு கோடி பேர் சேர் சேர்ந்தா தான் ஒரு நபருக்கு கிடைக்குது. அப்போ எல்லா வருமானமும் ஒரே ஆளுக்கு தான் போயிட்டுருக்கு. புரிஞ்சா? அறுபது கோடியுமே ஒரு நபருக்கு தான் போகுது. நூற்றம்பது கோடியுமே மூணு லட்சம் பேர் சேர்ந்தா நூற்றம்பது கோடி ஒரு நபருக்கு தான் போகுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனால் நம்ம திட்டத்தில் நூறு பேர் சேர்ந்தா ஒரு நபருக்கு ஐம்பத்தி ஒரு மொத நபருக்கு ஐம்பத்தொரு ஐம்பத்தி ஒன்றாயிரம் தான் போகும். எல்லாமே ஒரு ஆளுக்கு போகணும்னு இல்லை. நூறு பேருக்கு மொத நபருக்கு ஐம்பத்தொன்னாயிரம் தான் போகும். அறுபது லட்சமோ நூற்றம்பது லட்சம் அந்த கோடியோ போகாது. நூற்றம்பது கோடியோ அறுபது கோடியோ போகாது. வெறும் ஐம்பத்தொன்னாயிரம் தான் மொதல் ஆளுக்கு போகும். அப்புறம் ரெண்டாவது ஆளுக்கு ஐம்பத்தோராயிரம் தான் போகும். சும்மா எல்லாமே ஒரே ஆளுக்கு போகுது அப்படிங்கிற பேச்சு சில பேர் கிளப்புறாங்க. இதெல்லாம் அறியாமையோட உச்சம். பல திட்டங்களில் உங்களுக்கு என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த திட்டங்களில் நீங்கள் போய் சேர்றீங்க. அஞ்சு கோடி பேர் சேர்ந்தால் தான் அறுபது கோடி கிடைக்கும் ஒரு நபருக்கு. அந்த வருமானம் எல்லாம் அறுபது கோடியும் அல்லது நூற்றம்பது கோடியும் ஒரு நபருக்கு போயிட்டு அப்புறம்தான் அடுத்த ஆளுக்கு வரும். அந்த திட்டத்தில் நீங்கள் யாருமே போய் பேசுகிறதும் இல்லை, கொள்றதும் இல்லை, யார்கிட்டையும் போய் கேட்குறதும் இல்லை. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அனைவருக்கும் கிடைக்கணுங்கிற முறையில் நூறு நபர் சேர்ந்தால் ஒரு ஆள், அது மொதல் ஆளுக்கு ஐம்பத்தி ஒரு ரூபா அவ்வளோதான் போகும். ரெண்டாவது நபருக்கு ஐம்பத்தொரு ரூபா தான் போகும். எல்லா பணமும் போகாது. இப்படி கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் ஒன்றும் போக போகாது. அதை நினைவில் வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் எதையும் கற்பனை செய்தோ திட்டத்தை கெடுக்கணும்னு யாரும் பேசாதீங்க. உண்மையை புரிஞ்சுக்கோங்க. அப்படி கெடுக்கிறவங்களாக்கும் உண்மையை மற்றவங்களும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அதுக்காக தான் நான் விளக்கி இதை சொல்கிறேன். யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னு அதை கேட்டுக்கிட்டு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. தேவையில்லாமல் சொல்கிறவங்களுக்கு உடனடி பதில் கொடுங்க. நீங்கள் நீங்களே கொடுத்துருங்க. எதையும் தெரியாமல் பேசக்கூடாது அப்படின்னு நீங்களே கொடுங்க. நாங்கள் சொன்னால் உங்களுக்கு பிடிக்கல, தலைவராக இருக்கிறவங்க, மீட்டிங் லீடிங் பண்ணுறவங்க, லீடராக இருக்கிறவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க, பேச்சை கிளப்பி போடுவாங்க. அவங்க எப்படினாலும் பேசுவாங்க. நம்ம ரொம்ப அமைதியாக பேசணுமா? அவங்க எப்படியும் பேசுவாங்க, ஆனால் நம்ம அமைதியாக பேசணும். எல்லாத்துக்கும் சார் எல்லோரும் மனுஷன்தான். நீங்கள் கோவப்படுறீங்கன்னா எங்களுக்கு கோபம் வராதா? நீங்கள் கோவப்பட்டதுனால தானே கோவப்படுறோம்.
அதனால் தேவையில்லாத சொல்லாங்க சார். முதல்ல அஞ்சு கோடி அஞ்சு கோடி மக்கள் சேர்ந்தால் தான் ஒரு நபருக்கு கிடைக்கும்னு இருக்குல்ல, அங்கே போய் கேளுங்க. நீங்கள் சேர்ந்தவங்க தான் எல்லாரும். மூணு கோடி பேர் சேர்ந்தால் தான் நூ நூற்றம்பது கோடி கிடை கிடைக்கும்னு இருக்குல்ல, அங்கே போய் கேளுங்க, ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும். அவ்வளோ வருமானம் ஒரு ஆளுக்கு தான் போகும். இங்கே அப்படி இல்லை, ஐம்பத்தோராயிரம் தான் ஒரு ஆளுக்கு போகும். அடுத்தது ரெண்டாயிரம் ஆளுக்கு தான் ஐம்பத்தோராயிரம் போகும். அந்த அளவுக்கு நம்ம பிரித்து எல்லாரும் பகிர்ந்து அளிக்கணும்னு வச்சுருக்கோம். அங்கே வந்து இங்கே வந்து அதை போய் கேட்காதீங்க. அப்போ அது நம்ம திட்டத்தையே கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது, உங்கள் அறி அறியாமையை அதை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால் நீங்கள் கேட்க வேண்டியது அங்கே பத்து இல்லை ஆயிரம் மடங்கு அங்கே போய் கேட்டாலும் அது தகுதி. ஏன்னா அஞ்சு கோடி சேர்ந்த அஞ்சு கோடி சேர்ற வரைக்கும் ஒரு ஆளுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே அப்படி இல்லை, ஒவ்வொரு நூறுக்கும் ஒவ்வொரு ஆளுக்கு போகுது. அதனால் தேவையில்லாமல் பரப்புபவர்களுக்கு நீங்களே தக்க பதிலடி கொடுத்துருங்க. பரப்புறவங்க தெரியாமல் பரப்புகிறாங்களோ, தெரிஞ்சு பரப்புகிறாங்களோ, திட்டத்தை கெடுக்கணும் பரப்புகிறாங்களோ என்னன்னு தெரியல. அதனால் நம்ம திட்டத்தில் இருக்கிறவங்களே அவங்களுக்கு சரியான பதிலை கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ஸ்பான்சர் இன்கம் நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம வீக்லி இன்கம். இந்த வீக்லி இன்கம்முக்கு என்ன தகுதி அப்படின்னா ரெண்டு நபரை சேர்த்துருக்கணும். ஏன் ரெண்டு நபரை சேர்க்கணும் அப்படின்னா, நம்ம திட்டத்தில் சேர்றோம் சார், நம்ம திட்டத்தில் சேர்ந்தால் இப்போ ஆள் சேர்க்குறவங்களும் சேரலாம், ஆள் சேர்க்க முடியாதவங்களும் சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஆள் சேர்க்க முடியாதவங்களும் நீங்கள் சேருங்க, இந்த இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒரு ரெக்கமெண்ட் மாதிரி மட்டும் பண்ணுறோம். நீங்கள் சார் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். நம்ம திட்டம் நம்ம சிறந்த திட்டம், அநேக அதிகமான வாய்ப்புகளை நம்ம பகிர்ந்தளித்தால் அதிகமான லாபத்தை பெறும்படியாகவும் நம்ம அமைச்சிருக்கோம். அதனால் முடியாதவங்க சேர்ந்தவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் கட்டாயப்படுத்தலை. நீங்கள் முயற்சி செய்யுங்க. ஒரு நபர் ஏற்கனவே சேர்ந்தாங்க, ஒரு நபரை போட்டு நீங்கள் இன்னும் இந்த இதில் போட்ட இந்த தொகை இருக்குல்ல, உதவி செய்த உதவித்தொகை, அந்த தொகையை வந்து முதல்ல நீங்கள் எடுத்துருங்க, வாங்கிருங்க. நீங்கள் ஒரு நபரை போட்டால் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இதில் கொடுத்த அந்த உதவித்தொகை வந்து நீங்கள் ஒரு நபரை சேர்த்தா உங்களுக்கு கிடச்சிரும். அதனால் தயவு செய்து நீங்கள் அந்த ஒரு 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 நபரை நீங்கள் போடுறதுக்கு இந்த திட்டத்தில் நீங்கள் சேரும்போது யாரும் ஒரு நபரை சேர்க்க வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். அதனால் சேராதவங்களும் சேர்க்க முடியாதவங்களும் சேரலான்னு சொல்லியிருந்தோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ட்ரை பண்ணி உங்கள் நீங்கள் உதவித்தொகை அந்த அந்த தொகையை முதல்ல முதல்ல எடுக்கிறதுக்காக ஒரு அதுக்காகவாவது ஒரு நபரை நீங்கள் சேருங்க. இல்லை பொறுமையாக இருங்க. உங்களுக்கு வர்ற நேரம் நம்ம திட்டம் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது இப்போ. அதனால் பொறுமையாக ரெண்டாவது லெவல், மூணாவது லெவல், நாலாவது லெவல் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்காதீங்க. அதான் எல்லாம் தெரியுதுல்ல, இவ்வளோ பேர் தான் வந்திருக்காங்கன்னு, அத்தனை பேருக்கு தான் போயிருக்கோம். அப்போ அத்தனை பேர் கழிக்க கழிச்சு ஆட்கள் சேரும்போது தான் உங்களுக்கு வரும். அதை தெரிஞ்சு வச்சுட்டு திருப்பி திருப்பி அது எது எதுன்னு கேட்காதீங்க. இப்போ நம்ம வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம், அதில் பார்த்துக்கங்க. அப்போ இவ்வளோ பேர் தான் சேர்ந்துருக்காங்கன்னா அது அப்படி தான் வரும். ஆள் நிறைய சேர்ந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வரும். அதனால் நீ அந்த அமௌண்ட் அந்த தொகை வந்து உங்கள் லெவல் இன்கம் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு விரும்பினீங்கன்னா, இல்லை உங்களுக்கு அது லேட் ஆகுதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் ஒரு நபரை சேர்த்து, நீங்கள் ஆள் சேர்க்காதவங்களாக இருந்து சேர்ந்தாலும் ஒரு நபரை நீங்கள் சேர்க்க சேர்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. கட்டாயம் கிடையாது. முயற்சி செய்து நீங்கள் இந்த உதவித்தொகையை, நீங்கள் செலுத்திய உதவித்தொகை முழுவதுமாக எடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு எந்த சுமையுமே இருக்காது. ஆக அதுக்காகத்தான் நம்ம ஒரு ஐடி போடுறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் எ அதுக்கப்புறம் வந்து அதிகமான எதிர்பார்ப்பு இருக்காது. வரும்போது வரும், ஆட்கள் சேர சேர நமக்கு வரும். நீங்கள் எப்படி ஒரு நபரை நீங்கள் எல்லாரும் போடணும்னு தொடங்கும்போது திட்டம் தானாக வளர்ந்து வரும். அப்படி வளர்ந்து வரும்போது உங்களுக்கு வீக்லி இன்கம் தானாக எல்லாருக்கும் முன்பு கிடைச்சது போல் வழக்கமாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ உள்ள நல்ல இதில் வீக்லி இன்கம் நமக்கு தகுதி வந்து ரெண்டு பேர் சேர்த்துருக்கணும். ரெண்டு பேர் சேர்த்தா உங்களுக்கு வீக்லி இன்கம் ஐம்பத்தோரு ரூபா குறைந்தது. ஸ்லோவாக ஆட்கள் சேர்ந்தால் உங்களுக்கு ஐம்பத்தோரு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அதிகமான ஆட்கள் நூறு, இரநூறு, அஞ்சூறு இப்படி சேர்ந்தாங்கன்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு ஐம்பத்தோரு ரூபா இல்லை, அதுக்கு மேலே கிடைக்கும். ஐம்பத்தோரு ரூபா குறைஞ்சது தான் மினிமம் நம்ம வச்சுருக்கோம். ஆயிரமும் கிடைக்கும், ரெண்டாயிரமும் கிடைக்கலாம். அது ஆட்கள் சேர்றது பொறுத்து. வீக்லி இன்கமே அவ்வளோ கிடைக்குங்கிற அவ்வளோ இதில் வச்சுருக்கோம் நம்ம. ஆளுக்கு சேராததுனால நீங்கள் அந்த அந்த இதை நீங்கள் அனுபவிக்க முடியாமலும் ஆச்சரியப்படும் விதத்தை நம்ப முடியாமலும் நீங்கள் இருக்கிறீங்க. ஆளுக்கு சேரும்போது இப்போ பாருங்கள், உங்களுக்கு அதோடைய பிரமிப்பு அதிகமாக இருக்கும். நம்ம திட்டத்தில் சிறப்பம்சங்களில் ஒன்று இந்த வீக்லி இன்கம். ஆட்கள் சேராமல் இருக்கிறதுனால அதை நீங்கள் உணராமல் இருக்கிறீங்க. நீங்கள் ஆட்களை சேர்க்க சேர்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. நம்ம நம்ம சிறந்த முறையில் நம்ம திட்டங்கள் வடிவமைச்சிருக்கோம். அதனால் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா எல்லாமே வரும். உங்களுக்கு வீக்லி இன்கம் வரும், உங்களுக்கு ஸ்பான்சர் இன்கம் வரும், ஸ்பாட் இன்கம் வரும், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் சிறப்பான முறையில் வச்சுருக்கோம். நீங்கள் அதை பயன்படுத்தி ஆட்களை சேர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் நம்ம பார்க்கும்போது பொதுவாகவே மக்கள் மத்தியில் பல திட்டங்களை சேர்ந்துருக்காங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது, தயக்கம் இருக்குது. அது போக நம்ம விசாரித்ததில், சார் இது உங்கள் திட்டம் நல்லா இருக்குது, நான் சேர்றேன், இப்போ இல்லை கையில் காசு இல்லை, அத்தியாவசிய செலவுக்குள்ள காசு கூட என்கிட்ட இல்லை, இதில் சேர்றதுக்குள்ளே காசு இல்லை, வரும்போது சேர்றேன். இப்போ மொ மொத்தத்திலே நான் நினைக்கிறேன் மக்கள் கையில் பணப்புழக்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படி தான் தோணுது. அதனால் இனி உள்ள காலங்களில் ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து தான் கொடி கட்டி பறக்க போகுது. அதில் நீங்கள் வந்து முன்கூட்டியே நீங்கள் சேர்ந்துருக்கவங்க பாக்கியவான்கள். அதில் நீங்கள் வந்து முந்நூறுக்குள்ளே இருக்கிறவங்க, ஆயிரம் ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாம் நம்ம திட்டத்தின் அஸ்திவார கற்கள். அப்படி பார்க்கும்போது இப்போ முந்நூறுக்குள்ளே இருக்கவங்கெல்லாம் நீங்கள் எல்லாம் ரொம்ப முக்கியமானவர்கள். உங்களுக்கெல்லாம் அதிகமான நன்மைகள் சீக்கிரமாக வந்து கிடைக்கும். அதை நம்ம இனிமேல் உள்ள காலங்களில் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறத பார்த்தா பயங்கரமான சூழ்நிலைகள்லாம் நம்ம உலகத்தில் உள்ள மக்களுக்கு நடைபெற போகுது அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. அது அது ஒரு வேளை இப்படி இப்படின்னு வரும்போது ஆன்லைன் தான் நமக்கு, ஆன்லைன் பிஸ்னஸ் தான் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு இன்னொன்று ஒரு சுனாமி இந்த இது கொரோனா டைமில் நம்ம இந்த மாதிரி கான்செப்ட்டு ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து ரொம்ப கொடி கொட்டி பறந்துச்சு. அதை விடையும் மோசமான சுச்சுவேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம திட்டங்கள்லாம் நம்ம ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப அதிகமாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் ஒரு வருமான வாய்ப்பு இருக்குது. வருமானத்துக்கே இப்போ முடியாத சூழ்நிலையில் நம்ம திட்டத்தில் அதிகமான வருமானம் இருக்கும்போது இது அதிகமாக சிறந்து விளங்குறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் முன்கூட்டியே சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான நபர்களுக்கு இன்னும் மேலும் சேர்க்கணும்னு அவங்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே இருக்கிறவங்க ஒரு நபரை நீங்கள் போட்டு நீங்கள் முதல்ல அந்த உதவித்தொகை முழுவதுமாக எடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சுமையோ ஒரு பாரமோ நம்ம இவ்வளோ கட்டியிருக்கிறோம் நமக்கு ஒன்றும் கிடைக்கலையே அப்படிங்கிறதுக்கே வாய்ப்பில்லாத முறையில் நம்ம திட்டம் அமைச்சிருக்கோம். ஒரு ஒரு நபரை நீங்கள் ஏற்கனவே சேர்த்துருக்காங்க, ஒரு நபரை போட்டாலே நீங்கள் போட்ட எல்லாம் வந்துருக்கும். அது போக வீக்லி இன்கமுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிருக்கிறீங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த ஸ்பான்சர் இன்கம் இதுலையும் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துங்க. இந்த வீக்லி இன்கம் இப்போ ஸ்பான்சர் இன்கம் பத்து பேர் நபர்களை போட்டவங்க வந்து ஸ்பான்சர் இன்கமும் கிடைக்கும். அதே நேரத்தில் ராயல் வீக்லி இன்கமுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிறீங்க. அதில் உங்களுக்கு வீக்லி இன்கமில் ஐம்பத்தொரு ரூபாயும் ராயல் வீக்லி இன்கமில் நூறு ரூபாய், அப்படி நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். பத்து பேரை போட்டால் பத்து பேர் அதுக்கு மேலே போடும்போது உங்களுக்கு அந்த ஸ்பான்சர் இன்கம் தனியாக கிடைக்கும். இது வார வாரம் கிடைக்கும். உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா ஒவ்வொரு வாரமும் கிடைக்கும். ஆட்கள் உங்களுக்கு சேராததுனால தான் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் டிலே ஆகுது. ஆட்கள் சேரும்போது பாருங்கள், நீங்கள் பத்து நபரை சேர்த்தீங்கன்னா வார வாரம் நூற்றம்பது ரூபான்னா அது ஒரு அது ஒரு உங்களுக்கு வீட்டு செலவுக்கு ஒரு ஒரு பெரிய விஷயங்க. இனிமேல் இனிமேல் வரப்போகிற காலம் ரொம்ப மோசமாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இப்போமே சேர்த்துக்கங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களை இப்போமே நீங்கள் அதில் திட்டத்தில் நம்ம சேர்த்து அதில் இப்போமே பயன்பெற பயன்பெற்று, ஏன்னா வருங்காலம் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் தான் மெயினாக இருக்க போகுது. அதில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையே வரப்பிரசாதமாக இருக்கும். அதில் நீங்கள் முந்தி இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதனால் அனைவரும் நம்ம முயற்சி செய்வோங்க, கட்டாயம் கிடையாது. ஒரு நபரையாவது ஏற்கனவே நம்ம திட்டத்தில் சேர்த்துருக்காங்க, ஒரு நபரை போடுங்க. திறமை இருக்கிறவங்க பத்து நபரை போட்டுங்க, இருபது நபரை போடுங்க, முப்பது ஐம்பது நபர்களை போட்டு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா உங்களுக்கு லெவல் இன்கம் வர்றதுக்கு முந்தி அதை விட அதிகமான லா லாபத்தை நீங்கள் நன்மைகளை நீங்கள் பெறலாம். நூறு பேர் ஐம்பது பேர் போட்டீங்கன்னா ஐம்பது பேர்ட்டா பேரை போட்டால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கிடைக்குங்க. நம்ம லெவல் இன்கம்ல கிடைக்கிறது இம்மிடியட்டாக உங்களுக்கு அதில் அங்கே வர்றதுக்கு முன்னாடி இங்கே கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம். அதை நீங்கள் பயன்படுத்தி அதிகமான நபர்களை சேர்த்து நம்ம திட்டத்தில் சேர்த்து நம்ம திட்டத்தையும் வளர்த்து நீங்களும் பயன்பெறும்படி அன்புடன் கேட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது யாருக்காவது ஏதாவது கேட்கணும் அப்படின்னு சந்தேகம் இருக்கிறவங்க ஹேண்ட்ஸில் ஹேண்ட் ஹேண்ட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு பேச அனுமதி கொடுப்பார்கள். ஹேண்ட்ஸ்அப் பண்ணுறதுக்கு உங்கள் மைக்கை டச் பண்ணுங்கள், ஹேண்ட்ஸ்அப் ஆகும்.
மசூத் சார் அட்மிட் பண்ணிட்டேன் சார், நீங்க பேசலாம். மசூத் சார் மைக் டச் பண்ணி பேசுங்க, உங்களுக்கு அட்மிட் ஆயிடுச்சு. மசூத் சார் கேக்குதா? நெட்வொர்க் இஷ்யூ போலவே.
நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கலாம். வேறு யாரும் பேச விருப்பம் ஹேண்ட் ஹேண்ட்ஸ்அப் பண்ணுங்கள்.
கூட்டத்தின் லெஃப்ட்ல இருக்க பற்றி ரொம்ப தெளிவாக பிரதமர் சார். லெஃப்ட்ல ஐடி போடுறதுனால என்ன பயன்? நம்ம ஒரு ஒரு நபரை போது அதனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? இப்போ இரண்டு நபர்களை போட சொல்லி ஏன் சொல்றோம் அப்படின்னா, இது வந்து ஆல்ரெடி நீங்க போட்ட அமௌண்ட் வந்து நீங்க ரெகுலர் எடுத்துக்கிறதுக்காக தான். அது ஒரு காரணம். ப்ளஸ் வீக் இன்கம் செலக்ட் ஆகுது. ரெண்டு விஷயம். நம்மளுக்கு நம்ம போட்ட அமௌண்ட் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அதில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆல்ரெடி வந்து நம்ம வெயிட் பண்ணிக்க வேண்டியதில்லை. இரண்டு நபர்களை போடும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நம்ம செலுத்திய தொகை வந்து நம்மளுக்கு திரும்பி கிடைச்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான்கு வேளை வருமானம் வந்து நம்மளோட எதிர்பார்ப்பு தொகை தான். அது கண்டிப்பாக காலம் கணிந்து கணிகிற போது கண்டிப்பாக நம்மளுக்கு கைக்கு கை கிடைக்கும். அது வந்து இந்த மாற்றம் இல்லை. இந்த ஆரம்ப கட்டத்தில் தான் ஐடி இல்லாதனால கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல முறையில் போகும். கண்டிப்பாக எல்லாருக்குமே இதில் இருக்கிற எல்லாருக்குமே பயனடைகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு பேசாதவங்க கூட நாளைக்கு வந்து நீங்கள் எப்போ இந்த பயனடைகிறீங்களோ அன்னைக்கு கண்டிப்பாக வந்து மீட்டிங்கில் வந்து இதனால நீங்கள் வந்து இந்த வருமான வாய்ப்பு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு அன்னைக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக சொல்லுவீங்க. அந்த காலம் கூடிய சீக்கிரம் வந்துடும். ரொம்ப நாள் ஆகாது. ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், லட்சம் பேர் தான் தேவை. இது வந்து நூறு பேர் சேர்ந்தா ஒரு ஆள் வர மாதிரி தான் திட்டம் வடிவமைச்சிருக்காங்க. அதனால வந்து ஐம்பத்தோராயிரம் ரூபாய் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கிடைக்கும். அதுக்கு நமக்கு மாற்றம். அது மட்டும் இல்லாமல் நான்காம் நிலை வருமானம் போடும்போது யாருக்கு நான்காம் நிலை வருமானம் போகுதோ அவங்களுக்கு தான் அது கண்டினியூஸாக ஐம்பத்தோராயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கும். அவருக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும். அதாவது இப்போ ஒரு நபருக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா அடுத்து இரண்டாவது நபருக்கு வந்து போகும். இரண்டாவது நபருக்கு போகும்போது அந்த இரண்டாவது நபருக்கான ஐம்பத்தோராயிரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மூணாவது நபருக்கு போகும். இதான் கணக்கு. இது வந்து ஒரே நபருக்கு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத தயவு செஞ்சு யாரும் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை. தெரியாதவங்களுக்கு என்னடா ஒருத்தருக்கே போயிட்டு இருக்கு, சப்போஸ் இன்னைக்கு ஒரு ஐடி போடுறீங்க, இன்னைக்கு ஒரு அமௌண்ட் அவருக்கு அனுப்புறீங்க, திருப்பி நாளைக்கு ரெண்டாம் கழிச்சு ஒரு ஐடி போடும்போது திருப்பி அவருக்கு அனுப்புற மாதிரி இருந்துச்சுன்னு. ஏன்னா அவர் வந்து நான்காம் நிலை வாங்குறவராக இருப்பாரு, இல்லைன்னா இரண்டாம் நிலை வாங்குறவராக இருப்பார். அந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். குழப்பம் இல்லாம இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இது வந்து சொல்லுங்க, இது வந்து நான்காம் நிலை வாங்குறவங்களுக்கு போகுது, அதனாலதான் அது வந்து இந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா ஒரே நபருக்கு போயிட்டு இருக்குங்கிற ஒரு தவறான புரிதலை வச்சுக்கிட்டு நம்ம வந்து சொல்ற போது அப்போ அவங்களும் கன்ஃபியூஸ் ஆவாங்க. நேற்றுக்கு போட்டால் அவங்களுக்கு போகுது, இன்னைக்கு போட்டால் அவங்களுக்கு போகுது. ஏன்னா ஐம்பத்தோராயிரம் ரூபாய் நூறு நபர்கள் சேர்ந்தா ஒரு ஆள் வெளியே வர மாதிரி வச்சுட்டாங்க. அதனால வந்து கண்டிப்பா நூறு நபர்கள் போடுற போது இந்த நூறு நபர்களுமே ஒருத்தருக்கு தான் அனுப்புற மாதிரி இருக்கும். எப்பதான் ஒரு சைக்கிள் முடியும், அந்த நபர் வெளியேறுவார். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க. இந்த சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. அனைவரும் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் சிறப்பு கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள்.